Hello guys, welcome to Kairali Ulakkam. கேரளாவில் எப்படி ட்ரெடிஷ்னலாக ஒரு சாம்பார் வைக்கிறாங்க, நாடன் சாம்பார். இதுக்கு வந்து நிறைய காய்கறி எடுத்துக்குவாங்க. ஒரு 5-6 காய்கறி எடுத்துக்குவாங்க. ஒரு காயை மட்டும் போட்டு சாம்பார் வைக்கிறதில்ல. நான் இன்றைக்கி இருக்கிறத மட்டும்தான் எடுத்தேன். கோவைக்காவும் பீன்ஸும் எடுத்தேன். எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வத்தல் மிளகு எல்லாமே போடலாம். வத்தல் மிளகாய், 2-3 வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் காயை போட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சுட்டு, வேகிறதுக்கு முன்னாலேயே மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, பெருங்காய பொடி, மஞ்சத்தூள் இவ்வளோ மட்டும் போட்டு உப்பு போட்டு புளி தண்ணியை ஊற்றி வேக வைக்கணும். முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமேலு வெந்து வச்சுருக்க பருப்பை வந்து இதில் சேர்த்து உப்பும் போட்டு எடுத்தால் போதும். நல்லா வெந்ததுக்கப்புறமேல எடுத்தால் போதும். அதோட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு எடுத்தால் போதும். அவ்வளோதான். நிறைய காய்கறிகள் சேர்த்துவாங்க. இப்போ எஸ்பெஷலி கேரட்டு, வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய்னா வித்தியாசமான ஒரு வெள்ளரிக்காய் இங்கே கேரளாவில் இருக்கும், அந்த வெள்ளரிக்காய். அப்புறம் சாம்பாருக்கு வேண்டி ஒரு கிட்டே தருவாங்க. ஒரு 5-6 காய்கறிகள் சேர்ந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வாங்க கிடைக்கும். நம்மளாக சொன்னாலும் போதும், சாம்பாருக்குரிய காய்கள் தாங்க அப்படின்னு சொன்னால் அதே தருவாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம சொன்னால் போதும், வாழைக்காய் தாங்க, 2 வாழைக்காய், ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு இதாக தருவாங்க. அவியலுக்குன்னு ஒரு கிட்டு ப்ரிப்பேர் பண்ணி அது வைப்பாங்க. அப்படி கிடைக்கும். அந்த சாம்பார் வந்து சாம்பார் பொடின்னு ஒன்று சேர்த்துறதில்ல. வீட்டில் செய்கிற அந்த மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, காயப்பொடி, மஞ்சத்தூள் அப்படி தான் செய்கிறது. தோசைக்கு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எங்கள் வீட்டில் தோசை தான். தோசைக்கு இன்றைக்கி சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் இன்றைக்கி சேர்த்துன பருப்பு வந்து பாயசம் வைக்கிற பருப்பு, சிறுபயிறு பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பருப்பு தான். அது வந்து அதில் கேஸு கம்மி, அதனால் அசிடிட்டி, கேஸ் ட்ரபிள் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டியான சாம்பார் இங்கே நாடன் சாம்பார்னு சொல்கிறது. பருப்பு கூடயே சிலர் வந்து காய்கறிகள் எல்லாம் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டால் அது ஓகே. பருப்பு கூடயே எல்லா காய்கறிகளையும் போட்டு சிலர் வைக்கிறதும் வழக்கம். ஒரு நாள் வித்தியாசமாக இந்த கேரளா சாம்பார் சாதாரண மல்லிப்பொடி, மிளகாய் பொடி சேர்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.